ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும், செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து, எட்டாயிரத்து ஐந்து, ஜூரிச். வாட் கன்டோனில் வாடகைதாரர்களை குறிவைத்து அனுப்பப்படும் போலி மின் அஞ்சல்கள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வாட் கன்டோனில் வீடுகளை வாடகைக்கு எடுப்பவர்களை குறிவைத்து ஒரு புதிய மோசடி நடந்து வருகிறது. மோசடி செய்பவர்கள் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களிடமிருந்து வருவது போல் போலி மின்னஞ்சல்களை அனுப்புகின்றனர். இந்த மின்னஞ்சல்கள் குத்தகைதாரர்கள் வாடகை செலுத்தப்படாததாக கூறி பணம் செலுத்தியதற்கான ஆதாரத்தை வழங்குமாறு அல்லது இணைக்கப்பட்ட கட்டண சீட்டை பயன்படுத்தி மீண்டும் பணம் செலுத்துமாறு கேட்கின்றன. மின்னஞ்சல்கள் மிகவும் உறுதியானதாக தோன்றினாலும் அவை உண்மையானவை அல்ல. சுவிஸ் குத்தகைதாரர்கள் சங்கம் மற்றும் கன்டோனல் காவல்துறை குத்தகைதாரர்கள் இந்த தந்திரத்திற்கு ஏமாற வேண்டாம் என்று எச்சரிக்கின்றன. அத்தகைய மின்னஞ்சல்களை பெற்றால் எந்த தனிப்பட்ட தகவலையும் வழங்க வேண்டாம், எந்த இணைப்புகளையும் கிளிக் செய்ய வேண்டாம் அல்லது இணைப்புகளை திறக்க வேண்டாம், எந்த பணத்தையும் அனுப்ப வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியாவிட்டால் ஏதேனும் சிக்கல் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்த அதிகாரப்பூர்வ தொடர்பு விவரங்களை பயன்படுத்தி உங்கள் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளவும். எதிர்பாராத கட்டண கோரிக்கைகளுடன் குறிப்பாக மின்னஞ்சல் வழியாக எப்போதும் எச்சரிக்கையாக இருங்கள்.